அப்படி வாங்குறதா இருந்தா இருந்தாலே நேரம் ஊருக்குள்ள அஞ்சு பத்து வாங்கி வச்சிருக்க மாட்டோம்னா எனக்கு தெரியும் மனுசாமி ஆனா என்னால இறக்கப்படுத்தே முடியுமே தவிர உனக்கு எப்படி வேலை கொடுக்க முடியும் ஏதாவது ஊர் விஷயத்தை சொன்னேன்னா நான் தண்டரை போடுறேன் நான் என்ன நாட்டாமையா ஊர் விஷயம் சொல்ல உண்டு கிண்டல் தான் வேணாங்கிறது நாட்டாமைலாம் இந்த ஊரை போட்ட மட்டும் உனக்கு அப்புறம் தான் மாதிரி நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்காத நெத்தமா தான் சொல்றேன் ஆஹ் ஒன்னு செய் முனுசாமி நம்ம ஊருக்கு பாவபூத்து வந்து ரொம்ப நாள் ஆகுது இன்னைக்கு ராத்திரி கோயில் மண்டபத்துல பாவ கூத்து வருதுன்னு நீ தண்டோல போட்டு அதுக்கு அப்புறமாவது பாவ கூத்து காட்டணும்ங்கற ஆசை நம்ம நாட்டாம கரையாவுக்கு வந்துரும் நம்மளும் பார்த்த மாதிரி இருக்கும்ல எப்படி நம்ம யோசனை யோசனை நம்ம நல்லா தான் இருக்கு ஆனா அந்த மாதிரி போய் சொல்லி போலப்பு நடத்துறவன் நான் இல்ல ஆமா ஆடைய அரிச்சந்திர மகாராசா எத்தனை நாளைக்கு அரிசி போடுறாகனு நீ தப்படிச்சி நாங்க ரேஷன் கடைக்கு போனா இன்னைக்கு அரிசி லாரி வல்ல நாளைக்கு வாங்கன்னு திருப்பி அனுப்புறாக அதுக்கு மட்டும் என்ன அர்த்தமா அது வந்து என்ன வந்து போய்

அம்மா என்ன பண்ணிட்டு இருக்க நீ நான் என்ன பண்ணிட்டு இருக்க முடிஞ்சா எந்திரிச்சா வேலை சரியா இருக்கு என்ன கிழவு நீ எப்ப பார்த்தாலும் அடுப்படியில அப்படி என்னதான் பத்து வகையா பண்றீங்கன்னு தெரியலையே உனக்கு என்னடி அம்மா என்ன பாக்கும்போது அலக்காரமாத்தே இருக்கும் நீ கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திட்டு வந்தாலும் வேளா வேலைக்கு பொங்கி போற நீ எல்லாம் பேசுவா பெருசா உலகத்துல இல்லாம நீதே அதிசயமா பொங்க வைக்கிறியாக்கும் ஒன்பது மணி நேரமா நானுந்தே இந்நேரத்துக்குள்ள நாலு வீட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டேன்

உன்னை நம்ப முடியாது புள்ள ஏன்னா நீ அவங்கையில காசு கொடுத்து பாவகூது வருதுன்னு ஊர்ல தொண்டரா போட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மண்டை காயிட்டோம் நினைச்சி செஞ்சாலும் செஞ்சிருப்பேன் ஏன்னா பொய் சொல்றதா உன்னோட பொழப்பா போச்சேன் அது எப்படி அவள சரியா கண்டுபிடிச்சீங்க ஹே நில்லு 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 நில்லு

அந்த புள்ளையாருக்கே ஒழுக்கமா தனக்கு ஒரு பொண்ண பார்த்து கட்டிக்க பக்கல இந்த முருகர பாத்தியா ரெண்டு பொண்டாட்டிய தேடி கட்டிக்கிற யோகிதா இருந்திருக்கு அவருக்கு ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்ட முருகன் எனக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்க மாட்டாருன்னு அதனாலதே அந்த புள்ளையார சுத்தாம இந்த முருகரை சுத்தினாலாவது எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசையரே சுத்திக்கிட்டு இருக்கேன் நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணும் இல்லை ஆமா சொல்லு மறைக்குழுந்து பாடு பாடு மறைக்குழுந்து ஏன் பாட்டை இடிச்சு விட்டாய் உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாத்தாதே மறிக்கொழுந்து பாடு பாருங்க வெக்கமா இருக்குது எப்படி

மாப்பிள்ள பொன்ன காட்டும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியமா இருக்காரு சரி பாக்க பொண்ணு வர சொல்லுட்டா சீக்கிரம் பொண்ண வர சொல்லுங்க

உனக்கு எந்த மாப்பிளையும் சரியா வரலங்கிறதுனால கஷ்டப்பட்டு நம்ம நாட்டாமையா ஊர்ல இருந்து இந்த மாப்பிளை வர வச்சிருந்தாரு பொண்ணு பார்க்க வரும்போது போது கிளவி கையாலதான் காப்பியை கொண்டு போய் குடுத்துச்சான் அதுக்கப்புறம் வேற மாப்பிள்ளை தேட வேண்டிய அவசியமே இல்லாம போயிருச்சான் தாத்தா கிளவியை கட்டிக்கிறேன்னு உடனே ஒத்துக்கிட்டாராம் மாப்பிள்ள இந்த மாப்பிள்ளையாவது ஒத்துக்கணுமேங்கிறப்பா சொல்லுது கிளவியோட ராசியான கையில எது இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்கும் நம்பிக்கை நான் வர்றேன்

ஒரு தப்பு நடந்து போச்சு நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய இப்ப வாங்க மாப்பிள்ள நான் பொண்ணை காட்டுறேன் கொண்டு வேணாம்ல அந்த கிழவிதான் எனக்கு பொண்ணா வர முடியும் இன்னும் நீ ஆயிரம் தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிழவி பொண்ணாக முடியாது பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிழவி ஆகலாம் ஏன்டா இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க கிழவி தான் கட்டி விடு ஒரு தப்பு நடந்து போச்சு என்னடா ஆண்டவனா பார்த்து அந்த கிழவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான் என்னடா சொல்ற கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து